அதாவது நம்ம வந்து ஒரு இருட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைல் ஃபோன் பார்க்குறோன்னு வச்சுங்களேன். ரூமில் இருக்கிறோம், ரூமில் வந்து எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து மொபைல் ஃபோன் பார்க்குறோம் அப்படிங்கும்போது மொபைல் ஃபோனில் உள்ள வெளிச்சம் இருக்குல்ல, அதாவது இருட்டுக்குள்ளே நம்ம கண்கள் எதை பார்க்கணுன்னா ஏதாவது வெளிச்சம் இருக்கா, ஏதாவது தெரியுதா, நமது கண்களுக்கு ஏதாவது தெரியுதா, அதைத்தான் பார்க்கும். அப்போ வெளிச்சங்கிறது வந்து கண்களுக்கு தெரியுது. அப்போ சுத்தமாக இருட்டாக இருக்கிற பகுதியில் ஒன்றுமே தெரியாது. அப்போது வெளிச்சத்தை தான் கண்கள் பார்க்கும். அப்போ வெளிச்சத்தை வந்து ரொம்ப கூர்ந்து பார்க்கும். இப்போ நம்ம வந்து ஒரு இருட்டான ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு மொபைல் ஃபோன் பார்க்குறோம் அப்படிங்கும்போது சுற்றி இருட்டாக இருக்குது, நம்ம மொபைல் ஃபோன் மட்டும் வெளிச்சமாக இருக்குது. அப்படிங்கும்போது கண்கள் எதை பார்க்கும் அப்படின்னா சுற்றி எதையுமே பார்க்காது. ஏன்னா சுற்றி இருட்டு தான் இருக்குது, அப்படி இருட்டாக இருக்குது. அப்புறம் மொபைல் ஃபோன்லேருந்து தான் வெளிச்சம் வருது அப்படிங்கும்போது மொபைல் ஃபோனில் உள்ள அந்த வெளிச்சத்தை தான் கூர்ந்து பார்க்கும், சுற்றி எதையுமே பார்க்காது. அப்படி பார்க்கும்போது கண்கள் ரொம்ப பாதிப்படையும். அதே நேரத்தில் அந்த ரூமில் வந்து நீங்கள் நல்ல வெளிச்சத்தை நல்லா டியூப்லைட் போட்டு நல்ல வெளிச்சமாக்கிட்டு நீங்கள் மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்கள் வந்து அந்த மொபைல் ஃபோனை கூர்ந்து கவனிக்காது. ஏன்னா வெளிச்சங்கிறது அந்த ரூம் ஃபுல்லாகவே இருக்குது, அந்த அறை முழுவதுமே வெளிச்சம் பரவி இருக்குது. அதனால் கண்கள் வந்து அந்த மொபைல் ஃபோனை கூர்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வெளிச்சம் எல்லா இடத்துலையும் இருக்கிறனால கண்கள் எல்லா இடத்தையுமே பார்ப்பதற்கு ஆர்வமாக இருக்குது, தயாராக இருக்குது. அதனால் மொபைல் ஃபோனை வந்து பார்க்கும்போது வெளிச்சமான ஒரு அறையில் உட்காந்துக்கிட்டு நம்ம மொபைல் ஃபோனை பார்க்கும்போது அந்த மொபைல் ஃபோனை கூர்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் நமது கண்களுக்கு இல்லைங்கிறனால கண்கள் வந்து அதிக பாதிப்படையாது. கண்டிப்பாக மொபைல் ஃபோன் பார்த்தாலே நமக்கு பாதிப்பு கண்டிப்பாக வரும். ஆனால் அதே நேரத்தில் பாதிப்பை எப்படியெல்லாம் நம்ம குறைக்கலாம், மொபைல் ஃபோன் பார்க்குறது எப்படின்னு முதல்ல நம்ம கற்றுக்கணும். அது இருட்டான ரூமுக்குள்ளே வந்து மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி இருட்டான ரூமுக்குள்ளே மொபைல் ஃபோன் பார்க்குற மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணால் பின்னாடி உள்ள ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணிவிட்டு பார்க்கணும். மொபைல் ஃபோனுக்கு பின்னாடி ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணிவிட்டு, ஒருவேளை இருட்டான ரூமுக்குள்ளே வேறு வழியே இல்லை, ஒரு இருட்டில் இருந்து நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, சுற்றி எந்த விளக்கு வெளிச்சமுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா மொபைல் ஃபோனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணிவிட்டு பார்க்கும்போது மொபைல் ஃபோனுக்கு பின்னாடி ஒரு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தை பின்னணியாக கொண்டு நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க. அப்படி இருக்கும்போது கண்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், அழுத்தம் குறையும். அதுவே நீங்கள் வந்து ஒரு இருட்டான ரூமுள்ள பின்னாடி எதுவும் மொபைல் அந்த ஃப்ளாஷ் லைட் எதுவும் ஆன் பண்ணாமல் வெறுமனே மொபைல் ஃபோனை நீங்கள் உங்கள் கண்ணை வச்சு பார்க்குறீங்க அப்படிங்கும்போது கண்களுக்கு அதிக வேலை இருக்கும், கூர்ந்து கவனிக்கும். அந்த வெளிச்சத்தை அது கூர்ந்து கவனிக்கும்போது கண்கள் பாதிப்படையும், கடுமையாக பாதிப்படையும். அதனால் ஒரு மொபைல் ஃபோனை நம்ம எப்படி பார்க்கணுங்கிறத கிட்டக்க வச்சு பார்க்குறது, கிட்டக்க வச்சு பார்க்காம கொஞ்சம் எட்ட வச்சு பார்க்கலாம். அந்த ஃப்ளாஷ் லைட்டோட லைட்டை குறைக்கலாம். லைட்டு தேவையான அளவு குறைச்சிக்கணும். அதாவது ரொம்ப கண்களுக்கு, ஏன்னா தலைவலி அதனால் வரும். அளவுக்கு அதிகமான வெளிச்சங்கிறது தலைவலியை உருவாக்கும். பார்க்கும்போது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த வலி தலையில் உருவாகும். தலையில் வந்து அந்த தலைவலி தானாக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனில் அளவுக்கு அதிகமாக அந்த ஸ்க்ரீன் லைட்டை வந்து அளவுக்கு அதிகமாக வச்சு ரொம்ப பிரைட்டாக வச்சு நீங்கள் மொபைல் ஃபோனை பார்க்கும்போது அது உள்ளுக்குள்ளே மூளைக்கு வலிக்கும். அது நமக்கு தெரியாத தலைவலியாக அது வெளியே வரும். நமக்கு தலை ஏன் வலிக்குது அப்படிங்கிறது அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியாமலே நம்ம என்ன பண்ணுவோம், எப்போவுமே வந்து அந்த ஸ்க்ரீன் லைட்டை வந்து ரொம்ப பவராக வச்சுக்கிட்டு பிரைட்டாக வச்சுக்கிட்டே மொபைல் ஃபோன் பார்க்குற வழக்கம் உடையவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும். அதனால் மொபைல் ஃபோனை எப்படியெல்லாம் பார்க்கணும், ஒரு ரூமில் இருட்டான ரூமுக்குள்ளே இருக்கும்போது மொபைல் ஃபோனை அப்படி பார்க்கக்கூடாது. ரூம் ஃபுல்லாக வெளிச்சத்தை பரப்பிக்கொள்ள வேண்டும். அந்த ரூம் ஃபுல்லாக வெளிச்சமாக்கிடணும். வெளிச்சமாக்கிட்டு அப்போ தான் நீங்கள் மொபைல் ஃபோனே பார்க்கணும். அப்போ தான் வந்து கண்கள் வந்து மொபைல் ஃபோனை கூர்ந்து பார்க்காது. ஏன்னா கண்கள் சுற்றி முற்றி எல்லா இடத்துலையுமே பார்க்கும். ஏன்னா எல்லா இடமே வெளிச்சமாக இருக்குது, எல்லா இடத்துலையுமே காட்சிகள் தெரியுது. கண்கள் எதை பார்க்கணுன்னா வெளிச்சம் எங்கே இருக்கோ அதை தான் பார்க்கும். இருட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்களை வந்து இருட்டை பார்க்காது. இருட்டை வந்து அது வந்து கூர்ந்துலாம் பார்க்காது. ஏன்னா அது இருட்டாக இருக்குது அப்படின்னால ஒன்றுமே தெரியாது. இப்போ எங்கேயாவது வெளிச்சம் வருதா அப்படின்னு தான் அந்த கண்கள் தேடும். வெளிச்சத்தை தான் எப்போவுமே கண்கள் தேடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சுற்றி இருட்டாக இருக்கிற ரூமில் மொபைல் ஃபோனை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள ஃப்ளாஷ்லே அந்த லைட்டு பிரைட்டாக இருக்கும்போது அதைத்தான் கண்கள் கூர்ந்து பார்க்கும். வெளிச்சத்தை தான் அது கூர்ந்து பார்க்கும். அது மாதிரி டிவி பார்க்கும்போதும் சுற்றி இருட்டாக வச்சுட்டு இந்த இப்போல்லாம் எல்இடி டிவிலாம் வந்துச்சு, ஸ்மார்ட் டிவிலாம் வந்துச்சு. அப்போ அதில் வந்து அந்த ஸ்க்ரீன் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது சுற்றி இருட்டாக இருக்கும்போது அது மட்டும் பார்க்குறோம் அப்படின்னா கண்களுக்கு அது ரொம்ப பாதிப்படையும். அதனால் குறிப்பாக டிவி பார்க்கும்போது சுத்தமாக வெளிச்சமாக இருந்து அந்த அறை முழுவதும் வெளிச்சமாக இருந்து பார்க்குறது ரொம்ப நல்லது. ஆனால் சில சில படங்களை நம்ம வந்து இருட்டில் பார்த்தா தான் நல்லாயிருக்கும். சுற்றி எல்லாம் இருட்டாக இருக்கணும், ஸ்க்ரீன் மட்டும் தெரியணும் அப்படின்னு நினச்சி பார்க்குறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் சில ஆசைகளுக்கு நம்ம சில பாதிப்புகளை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் மொபைல் ஃபோன் பார்க்கும்போது நம்ம ரூம் வெளிச்சமாக இருக்கிறத ரொம்ப உறுதி செய்யணும். ஏன்னா ரொம்ப மொபைல் ஃபோன் இன்னும் பாதிப்பு அதிகம். ஏன்னா டிவியாவது ரொம்ப தூரமாக இருக்குது, ஒரு 6 அடி தூரத்தில் தான் டிவி இருக்கும். ஆனால் மொபைல் ஃபோன் வந்து ஒரு அடி டிஸ்டன்ஸ் கூட, ஒரு 3/4 அடி அரை அடி டிஸ்டன்ஸில் தான் நம்ம வந்து மொபைல் ஃபோனை பார்க்குறோம். அதனால் ஒரு அடி 1.5 அடி டிஸ்டன்ஸில் மொபைல் ஃபோனை பார்க்குறோம். அதனால் மொபைல் ஃபோன்னால் கண்களுக்கு அதிக பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. மொபைல் ஃபோன் வந்து கண்களை குருடாக்கி விடும். இப்போ அதுதான் நடந்துகிட்ருக்கு. இப்போ எல்லாம் உலகம் முழுக்க என்னென்னா மொபைல் ஃபோன்னால் கண்கள் குருடாகிட்டே வருது. எல்லாருக்குமே வந்து கண் பார்வை குறைஞ்சிக்கிட்டே வருது. மொபைல் ஃபோன் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா நிறைய பேருக்கு கண்கள் ஆரோக்கியமாகவே இருக்கும். இன்றைக்கி 40-45 வயசுலாம் கண் பார்வை வந்து இழந்துக்கிட்டே வராங்க. கண்டிப்பாக இந்த மொபைல் ஃபோன் 50-60 வயசில் கண் பார்வை ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு தலை. அதனால் கண்கள் ஆரோக்கியத்துக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் நீங்கள் அந்த மொபைல் ஃபோனை பார்க்கணும். மொபைல் ஃபோனை பயன்படுத்துகிறோம், இன்றைக்கி டிவி பார்க்குறோம், ஃப்ளாஷ் லைட்லாம் பார்க்குறோம், கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, இப்படி ஃப்ளாஷ் லைட்டை நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய வெளிச்சம், பிரகாசமான வெளிச்சங்களை பார்க்குறோம். ரோட்டில் போகும்போது வாகனங்களின் பிரகாசமான வெளிச்சத்தை பார்க்குறோம். இதனால் கண்கள் ரொம்ப பாதிப்படையும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கண்களுடைய ஆரோக்கியத்துலேயும் ஒரு கவனம் செலுத்தணும். கண்களுக்கு எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கேடு அப்படிங்கிறதுலேயும் நம்ம ஒரு கவனம் செலுத்துகிறோம். அதனால் அதுக்கு என்ன உணவு சாப்பிட்லாம், கண்களுடைய ஆரோக்கியத்துக்கு என்ன உணவு சாப்பிட்லாம், செரிமான குறைபாட்டை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது, தலைவலியை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது, எளிதாக செரிமானமாகிற உணவுகளை சாப்பிடணும். பழங்கள் கண்டிப்பாக டெய்லி ஒரு அரை கிலோ பழமாவது கண்டிப்பாக சாப்பிடணும். திராட்சை பழம், ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், இப்படி பழங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு அரை கிலோ தினமும் சாப்பிடணும். இதெல்லாம் கண்கள் ஆரோக்கியம். அப்புறம் கீரைகள்லாம் சேர்த்துக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த ஓரளவுக்கு பக்க விளைவுகளை நம்ம குறைக்க முடியும். மொபைல் ஃபோன் பார்க்குறதுனால, டிவி பார்க்குறதுனால, லேப்டாப், கம்ப்யூட்டர் இதெல்லாம் பார்க்குறதுனால, பிரகாசமான வெளிச்சத்தை பார்க்குறதுனால கண்களுக்கு ஏற்படக்கூடிய பயங்கரமான பாதிப்புகளிலிருந்து நாம் கொஞ்சம் கண்களை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு அரை கிலோ பழம் டெய்லி சாப்பிடணும். பழம், கீரைகள் இப்படி வந்து ஒரு கவனம் செலுத்தினால் மட்டும்தான். அப்புறம் குளிக்கும்போது நல்ல கண்களை வந்து தண்ணி பக்கெட்டில் கண்களை மூழ்கி கண்களை திறந்து அப்படி 3 வாட்டி செய்யணும். அப்போ அது ஒன்று, கண்களை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ கண்களுக்கு வெள்ளரிக்காயெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். சூடான உணவுப் பொருள், செரிமானமாவதற்கு சிரமமாகிற உணவுப் பொருளை சாப்பிடக்கூடாது. இப்படி நம்மளால் முடிஞ்சது, நமக்கு தெரிஞ்சது ஏதாவது ஒரு முயற்சி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம கண்கள் மேலே நமக்கு அக்கறை இருக்குங்கிறத நம்ம கண்களுக்கு நம்ம நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம கண்கள் மேலே நமக்கு அக்கறையே இல்லைன்னா அது மிகப்பெரிய குற்றம். அது கண்கள் பாவம், ரொம்ப நம்மளை பார்த்து ரொம்ப வருத்தப்படும் கண்கள் வந்து. அதனால் நம்ம மேலே கண்கள் மேலே நமக்கு அக்கறை இருக்குங்கிறத நம்ம நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். கண்கள் மட்டும் கிடையாது, உடம்புல உள்ள ஒட்டுமொத்த உடல் மீதும் நமக்கு ஒரு அக்கறை இருக்கிறது என்பதை உடலுக்கு நாம் நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அக்கறையை தான் அந்த உடம்பு எதிர்பார்க்குது. இந்த கண்கள், காது, கால், இது எல்லாமே இந்த உடம்பு ஒட்டுமொத்தமாக என்ன எதிர்பார்க்குன்னா நம்மக்கிட்ட இருந்து நம்ம மேலே இவருக்கு வந்து அக்கறை இருக்குது, பாசம் இருக்குது, நாம் நல்லா இருக்கணும்னு இவர் நினைக்கிறாரு அப்படின்ட்டு அதற்காக செயல்படுகிறார், அதற்காக கவலைப்படுகிறார், அதற்காக முயற்சி செய்கிறார் என்பதை நாம் என்பதாக அது உணர வேண்டும். அதுதான் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது.